Kumbakonam அருகே உள்ள நாச்சியார் கோவில் கிராமத்தில் ஆகாச மாரியம்மன் கோவில் வைகாசி திருவிழாவின் நிறைவு நாளான இன்று அம்பாள் சிறிய தேரில் எழுந்தருள வீதி உலா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். கும்பகோணம் அருகே நாச்சியார் கோவில் ஆகாச மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் வைகாசி மாத அமாவாசைக்கு அடுத்து வரும் வெள்ளிக்கிழமையில் சமயபுரத்திலிருந்து மாரியம்மன் மல்லிகை பூவுக்கும் கை வளையலுக்கும் ஆசைப்பட்டு ஆண்டுக்கு பதினைந்து தினங்கள் இங்கு வந்து தங்குவதாக ஐதீகம். இங்கு ஆண்டு முழுவதும் அம்மன் உருவம் இல்லாமல் ஒரு விளக்கு மட்டுமே எரிந்து கொண்டிருக்கும். இதனையே அம்மனாக வழிபட்டு வருகின்றனர். வைகாசி திருவிழாவையொட்டி கடந்த ஏழாம் தேதி வெள்ளிக்கிழமை அரசலாற்றில் இருந்து கரகம் எடுத்து வந்து திருநறையூர் செங்கழுநீர் விநாயகர் கோவிலில் ஆகாச மாரியம்மன் அலங்கரிக்கப்பட்டு அங்கிருந்து நள்ளிரவில் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட புஷ்ப பல்லக்கில் அம்மனை எழுந்தருளச் செய்து மேளதாளங்கள் நாட்டுப்புற கலைகளுடன் திருநறையூர் நாச்சியார் கோவில் கிராமங்களில் முக்கிய வீதிகளில் உலா வந்து அம்மன் சனிக்கிழமை காலை கோவிலை வந்தடைந்தது. இதனைத் தொடர்ந்து லட்சுமி, சரஸ்வதி, மதன கோபாலன், மகிஷாசுரமர்த்தினி, சேஷசயன், ராஜராஜேஸ்வரி என ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரத்தில் தினமும் காட்சி அளித்தார். திருவிழாவின் நிறைவு நாளான இன்று தண்ணி எடுக்கச் செல்லும் கன்னிப்பெண் போல குடத்தை தன் இடுப்பில் வைத்துக் கொண்டு இருக்கும் அலங்காரத்தில் அம்மன் சிறிய தேரில் எழுந்தருள நாச்சியார் கோவில், சந்தனார்குடி, திருநறையூர் கிராமங்களில் உள்ள அனைத்து வீதிகளிலும் வீதி உலா நடைபெற்றது. வீடுகள் தோறும் அர்ச்சனை செய்து தீபாராதனைகளை செய்து நீர்மோர், பானகம், புளியோதரை, சர்க்கரை பொங்கல், பால் என அவரவர் வீட்டுக்கு முன் படையலிட்டு வரும் பக்தர்களுக்கு அன்னதானமாக வழங்கினர். மேலும் சிதறு தேங்காய் உடைத்தும் வழிபாடு செய்தனர்.